தலைப்பு: நீதித்துறையில் உள்ள சிறப்பு அம்சம். நூல்: குற்ற விசாரணைகள், பக்கம் முப்பத்தி ஒன்று. ஆசிரியர்: சட்ட ஆராய்ச்சியாளர் நீதிமான் திரு. வாரண்ட் பாலா அவர்கள். நீதித்துறையில் உள்ள சிறப்பு அம்சம். குடிமக்களுக்கு எந்த பிரச்சினை என்றாலும் அதற்கு இறுதியான தீர்வு சட்டத்தீர்வுதான் என்பதால், அதை சட்டப்பூர்வமான முறையில் தீர்த்து வைப்பதற்கு உருவாக்கப்பட்ட துறைதான் நீதித்துறை. அதில் மக்கள் வரிப்பணத்தில் கூலியுடன் நடுவர்கள், நீதிபதிகள் நீதிமன்ற ஊழியர்களாகவும், இவர்களுக்கு உதவியாக ஏனைய ஊழியர்களும் நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருவர் செய்த குற்றத்திற்கு சட்டப்படி சிறை தண்டனை விதிக்கும் சிறப்பான அதிகாரத்தை பெற்றுள்ள நீதித்துறையில் அதன் ஊழியர்களான நடுவர்களுக்கும் நீதிபதிகளுக்கு தான் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது நிர்வாகத்துறையால் குற்றம் மட்டுமேதான் சாட்டயிலும். அந்த குற்றச்சாட்டு உண்மையா அல்லது பொய்யா என்பதை விசாரணை செய்து, குற்றம் உண்மை என்றால் அதற்கான சிறை தண்டனையை கொடுக்கும் அதிகாரம் நீதித்துறைக்கு மட்டுமே உண்டு. அபராதம் விதிக்கும் உரிமை அரசுக்கு உண்டு. அபராதத்தை நீங்கள் விரும்பினால் மட்டுமே செலுத்தலாம். அபராதம் செலுத்த விரும்பவில்லை என்றால் நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கை சந்தித்து உரிமையை நிலைநாட்டிக் கொள்ளலாம். மகிழ்ச்சி, சந்தோஷம், தனிமனித அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதியுடன் ஓர் உலக ஆட்சி அமைத்திட அருகிலுள்ள மனவளக்கலை மன்றங்களில் இணைந்து மனவளக்கலை பயிற்சிகளும் நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு நூல்களை வாங்கியோ அல்லது அருகில் உள்ள நூலகங்களுக்கு சென்றோ பயின்று பயன்பெறுவோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வளர்க வேதாத்திரியம், வளர்க சட்ட விழிப்புணர்வு.